குமரகுரு கல்லூரியில் பவானி ஜமுக்காளம் புத்தகம் வெளியீடு, பாரம்பரிய நெசவாளர்களுக்கு பெருமை. குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் என்றென்றும் ஜமுக்காளம் என்ற சிறப்பு நிகழ்ச்சி சனிக்கிழமை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பவானி ஜமுக்காளத்தின் பாரம்பரியம், தனித்தன்மை மற்றும் நெசவாளர்களின் திறமையை போற்றும் வகையில் பவானி ஜமுக்காளம் புத்தகம் வெளியிடப்பட்டது. இந்த வெளியீட்டு விழா குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. RamrajCotton நிறுவனத்தின் நிறுவனர் KRNagarajan அவர்கள் புத்தகத்தை வெளியிட்டார். StudioA நிறுவனர் மற்றும் புத்தகத்தின் எழுத்தாளர் AmarRamesh ஜமுக்காலத்தின் தொழில்நுட்பம், கலை மற்றும் பாரம்பரியம் குறித்து பவானியில் பல நாட்கள் தங்கி நெசவாளர்களிடமிருந்து கற்ற அனுபவங்களை நிகழ்வில் பகிர்ந்தார். ஜவுளித்துறை திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் தலைமை செயல் அதிகாரி ஸ்வப்னா மிஸ்ரா அவர்கள் KRNagarajan அவர்களிடமிருந்து முதல் பிரதிநிதியை பெற்றுக்கொண்டார். பவானி பகுதியை சேர்ந்த பல நெசவாளர்களும் நிகழ்வில் பங்கேற்று பெருமையடைந்தனர். புத்தகத்தை வெளியிட்டு பேசிய KRNagarajan, இந்தியர்கள் பல செயலை செய்ய முடியாது என்று சொன்ன காலத்தில் செய்து காட்டுகிறோம் என்று உலகுக்கு உணர்த்தியவர்கள் இந்தியர்களே. அதுபோலவே வேஷ்டியை மக்கள் மத்தியில் மீண்டும் கொண்டு வர பல தடைகள் இருந்தாலும் சாதித்தோம். அதுபோல ஜமுக்காலத்தையும் இன்றைய இளைஞர்கள் உலகளவில் உயர்த்தி காட்ட முடியும் என்றார். மேலும் ஜமுக்காலத்தை வெறும் துணியாக அல்லாமல் அதனை பயன்படுத்தி மதிப்பு கூடிய மாடர்ன் பொருட்கள், உதாரணத்திற்கு ஜமுக்காலம் துணியால் உருவாக்கப்படும் பைகள் போன்றவை உருவாக்கும் முயற்சியில் அதிகரிக்க வேண்டும். எதிர்காலத்தில் ராம்ராஜ் நிறுவனத்தில் ஜமுக்காலமும் விற்பனைக்கு வர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வு கோவை விழா 2025இன் ஒரு பகுதியாக நடைபெற்றது.
ஸோ இது ஜமக்காலம் பற்றிய ஒரு ஃபுல் ஸ்டோரி சொல்கிறேன். இது 16th century, 16வது செஞ்சுரியில் நம்ம வந்து மற்ற நாடுகள்லேருந்து இன்வேஷன் இங்கே இருக்கும்போது இந்த வீவிங்கை ஆதரித்து நிறையா அவங்க ஜமக்காலம் கார்பெட்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் வந்து நம்ம ஆர்டிசானோட ஸ்கில்ஸ் நல்லா இருந்ததுனால, நம்ம நெசவாளர் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கிறதுனாலையும், நம்ம காட்டன் அவங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கிறதுனாலையும் அந்த வீவிங் ஸ்ட்ரென்த்து வந்து இதோட ஒரு பாசிட்டிவ்ங்க. ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் இந்த 16வது செஞ்சுரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவான ஜமக்காலம். அப்போல்லாம் ஒரு பெரிய சாயங்கள் கலர் அதெல்லாம் கிடையாது. ஸோ இரண்டே கலரில் தான் அவங்க மோஸ்ட்லி பிளாக் அது மாதிரி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து மருவி மருவி 2019ல், சாரி, 19வது செஞ்சுரியில் இது வந்து பல கலர்களும் பேசிக்காக ஒரு ஃபியூ கலர்ஸ் இருக்குங்க. ஒரு 7 பேசிக் கலர்ஸ் இருக்குங்க. இந்த ஸ்ட்ரைப் பேட்டர்ன்லாம் இதிலே பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிப்பிக்கல் ஸ்ட்ரைப்டு கோடு, சிறிய கோடுகள் இட்ட அடுக்கு கோடுகள் இட்ட ஒரு ஜமக்காலம் உருவானது வந்து 19வது செஞ்சுரியிலேருந்து சொல்லலாம். ஒரு சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா அந்த பவானியிலே ஓடுற அந்த காவேரியும் அந்த தண்ணியும் இது ஒரு சிறப்பான அம்சமாகும். அந்த ஊருக்குனே உள்ள ஒரு வெயில் அண்ட் மழை, ஸோ அது ரெண்டுமே கலந்த ஒரு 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 ஏரியா அது.